சிவம் டிவிக்கு வரவேற்கின்றோம். தெய்வீக பதிவுகளை உடனுக்குடன் பெற சிவம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.
ஓம் நம சிவாய. எல்லாருக்கும் நமஸ்காரம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சிவம் டிவி. நான் குருஜி ராஜேஷ் சிவம் பேசுறேன். இந்த வீடியோல நம்ம வந்து மாசி மகம் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா மாசி மாதம் வந்துருதுனாலே இந்த மாசி மகத்தை நம்ம எல்லாரும் சிறப்பா கொண்டாடுறதுக்காக கும்பகோணத்துல இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம் அப்படின்ற தீர்த்தத்துல பக்தர்கள் நிறைய பேர் ஸ்நானம் பண்ணி வழிபாடு செய்வாங்க. அப்படி அந்த ஸ்நானம் பண்றதுனால அவ செய்த கர்மாக்கள் பாவங்கள் எல்லாமே அவளுக்கு விடுபடுறதாக ஒரு ஐதீகம் இருக்கு. இது பக்தர்கள் மட்டும் செய்யறதில்ல. அந்த மாசி மகத்தன்னைக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த தீர்த்தத்துல வந்து கடலாடி திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். கடலாடி திருநாள்னா அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஸ்நானம் செய்யக்கூடிய அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் செய்யக்கூடிய ஒரு விசேஷமான நாள் தான் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மாசி மகம். இந்த மாசி மகத்திலே பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சொல்றது மகாமகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகான்னா மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது மகாமகம். அது எப்படி கணக்கு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய பகவான் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு முறை ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு பிரவேசம் பண்றார். அதுதான் வந்து சித்திரை மாதம், வைகாசி மாதம்னு சொல்றோம். ஒவ்வொரு மாத பிறப்பா கொண்டாடுறோம். சந்திர பகவான் வந்து முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ஒரு எல்லா ராசியும் பன்னெண்டு ராசி சுத்தி வந்துடுறார். அதனால ரெண்டே கால் நாளுக்கு ஒரு முறை ஒரு ராசில இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ஒரு முப்பது நாள் அவரு எல்லா பன்னெண்டு ராசியும் ஒரு முறை வந்தாருன்னா ஒரு மாசம் கணக்கிடுது. ஒரு மாசம் முடிஞ்சு அடுத்த மாசத்துக்கு நுழையிறோம். அப்ப சூரிய பகவான் வந்து பன்னெண்டு ராசில இருந்து ஒரு ராசில இன்னொரு ராசிக்கு போறார். இது மாதிரி குரு பகவான் வந்து ஒரு ராசில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் எடுத்துப்பார். அப்படி இந்த மகாமகம் அப்படின்றது குரு பகவான் அந்த சுவாமியானவர் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த ஆண்டு வரக்கூடிய கும்ப மாதம், அதாவது கும்ப மாதம்னா சூரிய பகவான் கும்பராசி இருக்கக்கூடியது, அது நம்ம தமிழ்ல மாசி மாதம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாசி மாதத்தை அன்னைக்கு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் கும்பராசியில இருப்பார். சந்திர பகவான் வந்து மக நட்சத்திரம் அப்படின்றதுனால அன்னைக்கு அவர் சிம்மராசியில இருப்பார். குரு பகவான் சிம்மராசியில இருப்பார். இப்படி சந்திரனும் குரு பகவானும் சிம்மராசியில் இருக்க அது நேர்கோடுல கும்பராசியில சூரிய பகவான் வரனால்தான் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகாமகம் அப்படின்ற திருவிழா நடக்கும். இப்ப இளைய மகம் அப்படின்றது ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய, ஒவ்வொரு வருஷத்திலையும் வரக்கூடிய ஒரு மாசி மாதத்துல மக நட்சத்திரம். அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம இந்து மதத்துல ஒவ்வொரு தமிழ் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒரு விசேஷம் உண்டு. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமியில கார்த்திகை தீபம் வரும், தைப்பூசம் வரும், பங்குனி உத்திரம் வரும். இது மாசி மாதத்துல வரக்கூடியது மாசி மகம் அப்படின்னு சொல்லுவா. இந்த மாசி மகத்துக்கே அவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு கூட பழமொழி கூட உண்டு. அதாவது பார்வதியும் பரமேஸ்வரனும் ரொம்ப இந்த உலக சம்ரட்சணம் பண்றதுக்காக தாய் தந்தையா இருக்காங்க. ஜெகதப் பிதரு வந்து பார்வதி பரமேஸ்வரு. அப்படி இருக்க அம்பாள் வந்து சிவபெருமான ஒரு நாள் பூஜை பண்ணி இந்த உலகம் வந்து எப்படி இயங்கின்னு இருக்கு அதை பத்தி எனக்கு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அப்படின்னு வந்து அம்பாள் வந்து சுவாமிகிட்ட கேட்கிறாளாம். உடனே சுவாமி வந்து சொல்றார், நம்ம வந்து நமக்கு உடல் கிடையாது, உருவம் கிடையாது, நம்ம ஒரு சக்தி ரூபமா இருந்து எல்லாத்தையும் நம்ம செயல்படுத்தின்னு இருக்கோம், எல்லாத்தையும் நமக்கு யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து அம்பாள் கேட்ட கேள்விக்கு பதிலா சொல்றார். சக்தி வடிவில நம்ம பண்றோம் அப்படின்றதுனால சக்தினா நான் தானே, அப்ப என்னால் தானே எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து ஒரு சின்ன கர்வமா சொல்றாளாம். உடனே சிவபெருமான் சொல்றார், சக்தி மட்டும் ஏங்கினா மட்டும் போதாது, சிவம் இருந்தாதான் சக்தியே வேலை செய்யும் அப்படின்றார். இதை நான் எப்படி ஒத்துக்கிறது அப்படின்னு அம்பாள் கேட்கிறப்போ ஒரு நிமிஷம் சிவத்தை அடக்கி வைக்கிறாராம். அதாவது சிவம் அப்படின்ற ஒரு பவரை யூஸ் பண்ணாத, சக்தி வரைக்கும் நீ உன்னுடைய பவர் வரைக்கும் இருந்தா மட்டும் உலகம் வந்து இயங்குதா, கரெக்டா நடந்துட்டு இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்றாராம். அப்போ அந்த நேரம் பார்த்தோம்னா இந்த பூமியில எல்லாமே ஸ்டக் ஆயிடுது. இப்ப நம்ம எல்லாமே அப்படியே நின்று போயிடுது. எந்த உயிரினம், ஜீவராசி, மரம், செடி, கொடி, நதிகள் எல்லாமே அப்படி அப்படியே நின்று போயிடுது. உடனே அப்பதான் அம்பாளுக்கு வந்து புரிஞ்சுண்டு, சுவாமி என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து என்னுடைய தவறை உணர்ந்துட்டேன், என்னதான் நான் சக்தி ரூபமா எல்லாத்தையும் இயக்கினாலும் அதுக்கு சிவத்துடைய ஒரு பலம் இருந்தாதான் அதை செய்ய முடியும் அப்படின்றத நான் புரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் சொல்றாளாம். சரி, ஆஹ் உன்னுடைய சாப விமோசனம் தரேன் அப்படின்னு சொல்லி சுவாமி நினைக்கிறப்போ அப்பதான் வந்து சிவபெருமான் தக்ஷ பிரஜாபதிக்கு ஒரு விதமான வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு மனசுல முடிவு பண்றாரு. தக்ஷன் அப்படின்றவர் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். அவர் வந்து ரொம்ப காலமா வந்து சிவனை வந்து சந்தான பிராப்தத்துக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காராம். குழந்தை பாக்கியத்தை கொடு, ஒரு குழந்தையை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காராம். உடனே அம்பாள் வந்து இந்த மாதிரி ஒரு தவறை செஞ்சு புரிஞ்சுன்றதுனால ஒரு சாபம் மாதிரி கொடுத்து நம்ம உலகத்துக்கு ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்றனால சுவாமி என்ன பண்றாருன்னா, நீ இப்ப வந்து கொஞ்ச நேரம் உலகத்தை ஸ்தம்பிச்சு வச்சுட்ட, அப்படியே ஸ்டக் பண்ணி விட்டுட்ட, அதனால நிறைய ஜீவராசிகள் கஷ்டப்பட்டு இருப்பாங்க.
சிவம் டிவிக்கு வரவேற்கின்றோம். தெய்வீக பதிவுகளை உடனுக்குடன் பெற சிவம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகான்.
அந்த பிராயச்சித்தம், அந்த தோஷ நிவர்த்திக்காக நீ வந்து யமுனை நதிக்கரையில போய் தாமரை மலர்ல சங்கா, வலம்புரி சங்கா இருந்து தவம் பண்ணிட்டு உரிய நேரத்துல நானே உன்னை வந்து கூப்பிட்டுப்பேன் அப்படின்னு சொல்றார். உடனே சுவாமியோடைய வார்த்தையை வேத வாக்கா எடுத்துட்டு அம்பாள் வந்து அந்த யமுனை நதியில போய் ஒரு வலம்புரி சங்கா மாதிரி தவம் பண்ணிட்டு இருக்கலாம். அப்ப இந்த தக்ஷ தக்ஷ பிரஜாபதி அப்படின்றவர் தன்னுடைய மனைவியோட போய் அந்த யமுனை நதிக்கரையில ஸ்நானம் பண்றப்போ, ஸ்நானம் பண்ணி எழுந்துக்கிறப்போ அவர் கையில இந்த சங்கு கிடைக்குது. அந்த சங்கை அவர் கையில எடுத்த உடனே அந்த சங்குல இருந்து அம்பாள் வந்து குழந்தையா, பெண் குழந்தையா மாதிரி அவர் கைக்கு வரா. உடனே வந்து அந்த தக்ஷ பிரஜாபதி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இவ்வளவு ஆண்டு காலமா தவம் இருந்ததுக்கு சிவபெருமானே நதியின் மூலமா நமக்கு குழந்தை கொடுத்திருக்கார், இந்த குழந்தை இனிமேல் வந்து நல்லா வளர்க்கணும்னு சொல்லி நாமகரணம் பேர் சூட்டி தக்ஷனுடைய கையினால கிடைச்சதுனால தாக்ஷாயினி, தக்ஷனுடைய பொண்ணு தாக்ஷாயினி அப்படின்ற முறையில பேர் வச்சு வளர்த்துண்டு வரா அப்படின்ற ஒரு ஐதீகம் உண்டு. அப்படியே அந்த குழந்தை தட்சனுக்கு கிடைத்த ஒரு திருநாள் தான் மக நட்சத்திரம் கூடிய மாதி மாசி மாதம், கும்ப மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாசி மாதம். அந்த மாசி மகத்தன்னைக்கு அம்பாள் வந்து அந்த அவதாரத்தை பண்ணதுனால அந்த மாசி மகத்துக்கு ஒரு விசேஷம் உண்டு. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் இது விசேஷம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பனுக்கே அவர் பாடம் சொன்ன சுப்பன் அப்படின்னு சொல்லி முருகரை சொல்றது உண்டு. பிரணவ மந்திரத்துக்கு முருகப்பெருமான் தான் சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ணார். அதனாலதான் வந்து சுவாமி மலையில சுவாமிநாதரா இருக்கார். சுவாமினா சிவபெருமான், சுவாமிக்கே குருவானதுனால சுவாமி மலையில சுவாமிநாத மூர்த்தியா முருகர் இருப்பார். அப்படியே அந்த சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் கொடுத்த நாளும் இந்த மாசி மகம் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளுக்கும் இந்த நாள் உகந்தது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமி வந்து அதல பாதாளத்துல போறப்போ வராக அவதாரம் எடுத்து அவர் பூமியை மறுபடியும் வந்து மேல் உலகத்துக்கு எடுத்து வந்த தினம் இந்த மாசி மகம் அப்படின்ற நாள்ல சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததால இந்த நாள் ரொம்ப விசேஷம். இது மட்டும் இல்லாத இன்னொரு ஒரு புராண கதை இருக்கு. அதாவது இந்த கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, சிந்து தேவி, காவேரி போன்ற எல்லா நதிகளும் சம்ம சங்கமிக்கக்கூடிய இடம் வந்து கடல். அந்த கடலுக்கு அதிபதி யார், ஜலத்துக்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தா வருண பகவான். அவர் ஒரு தோஷத்தினால என்ன பீடிச்சு என்ன பண்றாருன்னா ஜலத்திலேயே மூழ்கி இருக்காரு. அவரால் திறமையா செயல்பட முடியல, அவர் எந்த விஷயத்தையும் செயல்பட முடியாத ஜலம் சூழ்ந்து, அவர் ஜல அதிபதியா இருந்தாலும் ஜலத்துல சூழ்ந்து மூழ்கி இருக்கார் ஒரு தோஷத்தினால. அந்த தோஷ நிவர்த்திக்காக நான் என்ன பண்ணணும்னு சொல்லி சிவபெருமானை போய் கேட்கிறார். உடனே சிவபெருமான் வந்து அவர் ரொம்ப பிரார்த்தனை பண்ணி பக்தியா கேட்டதுனால அந்த தோஷ நிவர்த்தி பண்ணி விடுறார். உடனே அந்த வருணன் கிட்ட சங்கமமா இருக்கக்கூடிய எல்லா விதமான நதிகள், கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, சிந்து தேவி, காவேரி போன்ற நதிகள்லாம் சிவபெருமான் கிட்ட ஒரு வரம் கேட்கிறார். என்னன்னா, சுவாமி எங்க கிட்ட வந்து எல்லா விதமான பாவம் செய்த பக்தர்கள் மக்கள் எல்லாம் வந்து அவங்க பாவத்தை போக்கிறதுக்காக எங்க கிட்ட வந்து புனித நீராடிட்டு போறாங்க. அப்ப அவங்க நீராடுறப்ப பாவம் போகணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவ பாவங்கள்லாம் எங்க கிட்ட தங்கிடுது. எங்களுக்கு இது அதிகமாகறப்ப நான் எங்க போய் இதை தீர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட இந்த நதி தேவதைகள்லாம் கேட்கிறப்போ அப்ப சிவபெருமான் சொல்றார், காசி கஷேத்ரே அந்நியக்ஷேத்ரே கிருதம் பாபம் காசி கஷேத்ரே வினஸ்யதி. இது வந்து ஒரு ஸ்லோகம், அதுக்கு அர்த்தத்தோட உங்களுக்கு சொல்றேன். அந்நியக்ஷேத்ரே கிருதம் பாபம் காசி கஷேத்ரே வினஸ்யதி அப்படின்னா, பிற ஊர்ல, பிற மாநிலத்துல, பிற உலகத்துல செய்யக்கூடிய எல்லா விதமான பாவங்களும் காசி அப்படின்ற இடத்துல வந்து விலகுது. காசியில போய் நீங்க புனித நீராடினீங்கன்னா கங்கையில அதெல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றாரு. காசி கஷேத்ரே கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதின்றார். காசியில யாருனாலும் தப்பு பண்ணிருக்காங்கன்னா அது எங்கப்பா போய் முடியும்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துல குளிக்கிறதுனால இந்த பாவங்கள்லாம் ஒழியுது அப்படின்றா. சரி, கும்பகோணத்துல இருக்க ஒரு கர்மா பண்ற பாவம் பண்றான்னா கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினஸ்யதி, கும்பகோணத்துல செய்யக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே கும்பகோணத்திலே நிவர்த்தி ஆகுது அப்படின்ற ஸ்லோகத்தை சொல்றாரு. இதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வெளியூர்ல பாவங்கள் செய்தா காசியில தீருது, காசியில பாவம் செய்தா கும்பகோணத்துல தீருது, கும்பகோணத்துல பாவம் செய்தா கும்பகோணத்திலே தீருது. அந்த நதி தீர்த்தத்துக்கு அவ்வளவு விசேஷம். ஏன் அவ்வளவு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, படைக்கக்கூடிய கடவுளான பிரம்மா வந்து என்ன பண்றாருன்னா, உலக பிரளயம் வந்துருச்சுன்னா எல்லாமே அழிஞ்சு போயிடுமே, மறுபடியும் நம்ம சிருஷ்டி எப்படி அந்த உருவாக்கக்கூடிய திறனை எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படின்னு ஒரு ஆழ்ந்த யோசனையில கைலாய மலைக்கு போய் சிவபெருமானை பிரார்த்தனை பண்றாராம். அப்ப சிவபெருமான் வந்து அந்த பிரம்மா கிட்ட சொல்றார், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, முப்பத்து முக்கோடி விதமான தேவர்களுடைய சக்தியை ஒன்று திரட்டி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், கிரகங்கள், அதை அது இல்லாத எல்லா விதமான சிருஷ்டி பீஜங்கள் உருவாக்கக்கூடிய தன்மை, அந்த விந்து சக்தி அப்படின்றதெல்லாம் நான் ஒரு அமிர்தமா உங்களுக்கு பண்ணி தரேன். அதை நீங்க பிரளயம் வந்தா கூட அதன் மூலமா திருப்பி நீங்க இந்த உலகத்தை புதுப்பிக்கலாம், சிருஷ்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்து அவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் ஒரு கலசத்துல அடக்கி தர்றார். அதுதான் அமிர்த கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த அமிர்த கலசம் மேரு மலை அப்படின்ற மலையில, மலையோடைய உச்சியில ஒரு பெரிய கொம்பு மாதிரி கட்டி அதை தொங்க விடுறா. அதாவது உரி அடிக்கிற மாதிரி தொங்க விடுறாள். ஏன்னா பிரளயம் வந்தா ஜலத்தினால எல்லாம் முழுகிடும். அப்படி முழுகிறப்போ ஜலத்து மேல இந்த பானை பட்டா அது மிதந்துன்னு இருக்கும். தேவையான போது அதை எடுத்து நம்ம மறுபடியும் சிருஷ்டியை உண்டாக்கலாம் அப்படின்ற ஒரு இதுக்காக அது மாதிரி சொல்றா.
சிவம் டிவிக்கு வரவேற்கின்றோம். தெய்வீக பதிவுகளை உடனுக்குடன் பெற சிவம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கும்.
அதே மாதிரி பழைய காலம் வருது, எல்லாமே அழிஞ்சு போய் இந்த அமிர்த கலசம் வரைக்கும் அந்த ஜலத்திலே முழுகின்னு இருக்கு. அப்போ மறுபடியும் இந்த உலகத்தை புதுப்பிக்கணும் அப்படின்றதுனால சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, ஒரு வேடர் குளத்துல போய் அந்த அமிர்த கலசத்தை ஒரு அம்பால உடைக்கிறார். அந்த உடைஞ்சி அந்த அமிர்தம் செதந்து மூணு கஷேத்திரமா மாறுது. அந்த கும்ப கும்பத்துல இருந்த ஒரு சிவபெருமானா இருந்த இடம் தான் கும்பேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பகோணம். அதனால சிவபெருமான் எல்லா விதமான முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய சக்தியோடு ஒருங்கிணைந்த இருந்த இடம். அங்கிருந்து அடுத்த புது உலகம் உருவாகிறதுக்காக அங்கிருந்து ஆரம்பிச்சதுனால அந்த கும்பகோணத்துக்கு ரொம்ப விசேஷமான ஒரு சக்தியா சொல்லப்படுது. சிவபெருமான் அந்த கும்பேஸ்வரரா இன்னும் அங்க அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அங்க போய் பாத்தீங்கன்னா சிவலிங்கம் கும்பேஸ்வரரா அந்த ஒரு கலசம் எப்படி கூர்மையா இருக்கோ அதே மாதிரி அந்த பானலிங்கம் கூர்மையா இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு விசேஷ கஷேத்திரம் அப்படின்றதுனாலதான் காசியில செய்த பாவம் கூட கும்பகோணத்துல போய் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லாத பாத்தீங்கன்னா இந்த நதிகள்லாம் கேட்கறா இல்லையா, எனக்கு வந்து எப்படி பாவம் போகணும். அப்ப சொல்றாரு சுவாமி, அதனால நீங்க கும்பகோணத்துல இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம், அக்னி தீர்த்தம்னு ஒண்ணு, பிரம்ம தீர்த்தம்னு ஒண்ணு சொல்லுவா. அந்த தீர்த்தத்துல போய் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மக நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க ஸ்நானம் பண்ணீங்கன்னா உங்க எல்லா பாவத்தையும் நான் போக்குறேன்றார். யாருடைய பாவத்தை? பல கோடி மக்கள் போய் ஸ்நானம் பண்ணி அந்த நதிகளுக்கு தன்னுடைய பாவத்தை கொடுத்துட்டு வந்துடுறா. அதாவது என்னுடைய பாவங்கள்லாம் போகணும்னு சொல்லி கங்கையில யமுனையெல்லாம் குளிச்சு அந்த நதிகள்லாம் நிறைய சேர்த்து வச்சுக்கிறா பாருங்க பாவத்தை. அந்த பாவத்தையே போக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் தான் இந்த மாசி மகம் அப்படின்ற நாள். அந்த நதிகள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அதனால ஒவ்வொரு வருடமும் அந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மக நட்சத்திரம் அன்னைக்கு அந்த தீர்த்தத்துல வந்துடுறாளாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா அங்க குளத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த தீர்த்தத்துக்கு உண்டான ஒரு சன்னதி மாதிரிலாம் கூட இருக்கும். அதனால எல்லாராலையும் ஒரு வேதத்துல புராணத்துல எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்பக்கூடிய ஒரு ஐதீகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரத்துல நிறைய விதமான சக்திகள் அந்த தினத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாத உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான புண்ணிய நதிகள், அந்த தேவதைகள்லாம் அந்த குளத்துக்கு அன்னைக்கு வந்துடுறாளாம். அப்போ கங்கையில குளிச்சாலே எல்லா பாவம் போனா எல்லா நதியும் சேர்ந்து அங்க வந்துடுறான்னா அப்ப அங்க ஸ்நானம் பண்ண எவ்வளவு விதமான பலன் பாருங்க. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் அதை எப்பவுமே விடாத தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் அது ஒரு பெரிய ஐதீகமா கொண்டாடிட்டு இருக்காங்க. நிறைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா அன்னைக்கு கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் சுவாமி சன்னதி தரிசனம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாத அன்னைக்கு கும்பகோணத்துல பலவிதமான சிவக்ஷேத்திரங்கள்ல இருந்தும் வைணவ கஷேத்திரங்கள்ல இருந்தும் தீர்த்தவாரி சுவாமி தீர்த்தவாரிக்காக அலங்காரங்கள்லாம் பண்ணி அங்க அஸ்திராயர்லாம் எடுத்து வந்து தீர்த்தவாரிலாம் பண்ணி விசேஷமா கொண்டாடுவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாள் இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்த இந்த நாள்ல முடிந்தவர்கள் கும்பகோணத்துக்கு போய் அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணி குளிச்சு என்னுடைய கர்மாக்கள்லாம் போகணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். நம்ம உடனே சொல்லலாம், நான் என்னங்க கர்மா பண்ணேன், நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னா, க தெரிஞ்சு சிலர் வந்து தெரிஞ்சே சிலர் கர்மாக்கள் ஈடுபடுவாங்க, தெரியாமல் சிலர் தப்பு செய்வாங்க. இப்போ ஒரு தொழிலுக்காக சில விதமான பொய்கள் சொல்ல வேண்டிய ஒரு காரணம் வரலாம். அப்ப அந்த நேரத்துல நம்ம அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டோம். இது மாதிரி பிறருக்கு உள்ளத்தால நம்ம எதனா ஏதோ ஒரு நேரம் யாருக்காவது ஒரு பொறாமப்பட்டிருக்கலாம், தீங்கு நினைச்சிருக்கலாம், இல்ல நீங்க நடந்து போறப்போ சின்ன சின்ன எறும்பு பூச்சி போன்ற ஜீவராசிகள் நம்ம துன்புறுத்திருக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இது மாதிரி எதனா நம்ம கர்மாக்கள் பண்ணியிருந்தாலும் அதை போக்கக்கூடிய ஒரு நாள் தான் மாசி மகம். அந்த மாசி மகத்துல எல்லாரும் முடிந்தவர்கள் கும்பகோணத்துக்கு போய் இந்த தீர்த்தத்துல வழிபாடு செய்யலாம். இல்ல என்னால அவ்வளவு தூரம் போக முடியல, எனக்கு அந்த நேரமோ அந்த சந்தர்ப்பமோ அமையல அப்படின்னா என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ஊர்ல எதனா ஒரு நதிக்கரையோ இல்ல குளக்கரையோ இருந்தா அங்க குளிக்கலாம். அப்படி இல்லைன்னாலும் நம்மளுடைய குளிக்கக்கூடிய தீர்த்தத்தையே அன்னைக்கு கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற புண்ணிய நதியா பாவனை செய்துண்டு ஆஹ் வருண பகவானையும் பிரார்த்தனை பண்ணி எல்லா நதிகளையும் வேண்டிண்டு கும்பேஸ்வரன், அதாவது கும்பகோணத்தில் இருக்க கும்பேஸ்வர சுவாமி, அது மட்டும் இல்லாத பார்வதி பரமேஸ்வரா இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை நினைச்சு என்னுடைய எல்லா பாவத்தையும் போக்கி கொடு அப்படின்னு நம்ம அன்னைக்கு நம்ம வேண்டிண்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த எல்லா பாவங்களும் நம்ம விட்டு விலகும். பாவங்கள் குறையிறதுனால வியாதிகள் வராது, கஷ்டங்கள் வராது, சந்தோஷங்கள் பெருகும், சௌபாகியங்கள் பெருகும். அந்த வீட்டிலேயே நம்ம குளிச்சுட்டா அதோட விட்டுறக்கூடாது. அன்னைக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு சிவாலயமோ வைஷ்ணவாலயமோ ஏதோ ஒரு ஆலயத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணி நம்ம சுவாமி பிரார்த்தனை பண்ணோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து சுவாமி அருளால அந்த கஷ்டங்கள்லாம் மறைஞ்சி எல்லா விதமான நன்மைகளும் சந்தோஷங்களும் சௌபாகியமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யம் கண்டிப்பா வரும். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நம்ம கொடுத்துருக்கோம். இது சிவம் டிவி அப்படின்ற ஒரு இந்த தொலைக்காட்சி, இந்த சிவம் டிவி சேனல் மூலமா நிறைய விதமான பல விதமான ஆன்மீக தகவல்கள், அதாவது இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்க அதை தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அப்டேட் கிடைக்கும். நாங்க சொல்றதை விட நிறைய செஞ்சு கொடுத்துட்டே வரலாம் அப்படின்னு பாக்குறோம். எல்லா விதமான ஆன்மீக தகவல்களும் இந்த சிவம் டிவி வழியா நாங்க கொடுக்க இருக்கோம். மந்திரங்கள், இந்த மாதிரி முக்கிய தினத்தோடைய வரலாறு, அதோடைய விஷயங்கள் என்ன அப்படின்றதும் எல்லா விதமான தலைப்புலையும் இதுல ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே இதுல பேச போறோம்.
சிவம் டிவிக்கு வரவேற்கின்றோம். தெய்வீக பதிவுகளை உடனுக்குடன் பெற சிவம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.
ராசி பலன்கள்லாம் உங்களுக்கு மாசம் மாசம் கிடைக்கும். குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே கிடைக்கும். அதனால இதை நீங்க முதல் முறையா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த நல்ல விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் பார்வதி பரமேஸ்வரனுடைய அருளால எல்லா விதமான சௌபாகியத்தோட இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தனிப்பட்ட முறையில என்கிட்ட எதனா ஆலோசனை கேட்கறதா இருந்தா கீழே தொலைபேசி எண் இருக்கு, அதுல வாட்ஸ்அப்ல நீங்க உங்களுடைய கேள்விகள்லாம் கூட கேட்கலாம். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் கொடுப்பேன். அடுத்த வீடியோல நம்ம எதை எந்த ஆன்மீக தகவல் நீங்க பேசணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. வெகு விரைவா உங்களுக்கு அந்த ஆன்மீக தகவலுடைய வரலாறு என்ன அப்படின்றத ஒரு வீடியோ பதிவா கொடுப்பேன்.